ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் ஜேஆர். நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்ல ஒரு நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, கண்டிப்பா படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் தான் பர்பிள் கவ். அதுலயும் குறிப்பா நீங்க பிசினஸ் பண்றீங்கன்னா இந்த புத்தகத்தை கட்டாயமா படிக்கணும். இந்த புத்தகம் எதை பத்தி பேசுதுங்கிறத இப்ப நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இப்ப நீங்க ஒரு கார்ல போயிட்டு இருக்கீங்க. சாலையினுடைய ரெண்டு பக்கமும் பசுமையான நிலம் இருக்கு. அந்த பசுமையான வயல்வெளியில ஒரு இருபது மாடுகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாடும் வழக்கம் போல பிரவுன் கலர்லயோ வெள்ளை கலர்லயோ கருப்பு கலர்லயோ இருக்கு. ஆனால் அந்த இருபது மாடுகள்ல ஒரே ஒரு மாடு மட்டும் பர்பிள் கலர்ல இருந்தது அப்படின்னா நீங்க அதை ரொம்ப ஆர்வமா பாப்பீங்க இல்லையா? டேய் அங்க பாருடா பர்பிள் கலர் மாடு அப்படின்னு சொல்லி வீடியோ எடுப்பீங்க. டைம் இருந்தா வண்டியை நிப்பாட்டி போட்டோ எடுப்பீங்க. இன்னும் டைம் இருந்தா இறங்கி போய் அந்த மாடு கூட நின்னு செல்ஃபி கூட எடுத்துக்குவீங்க இல்லையா? அதுவே அந்த இடத்துல வழக்கமான கருப்பு கலர் மாடுகளோ பிரவுன் கலர் மாடுகளோ மட்டும் இருந்திருந்தா நாம அதை திரும்பி பார்த்திருப்போமா? கண்டிப்பா கவனிச்சிருக்க மாட்டோம். அந்த மாடு கொஞ்சம் வித்தியாசமா இருந்தனாலதான் நாம அதை உத்து கவனிச்சோம். இதுதான் பிசினஸ்லயும் நடக்குது. இப்ப நிறைய பேர் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்றீங்க, உங்க ப்ராடக்டை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க என்னென்னவோ பண்றீங்க. ஆனால் வழக்கமா எல்லாரும் பண்ற மாதிரி பண்ணாம கொஞ்சம் வித்தியாசமா ஏதாவது பண்ணுங்க. உங்களோட மார்க்கெட்டிங் ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கணும். நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க, ஏதோ ஒரு பொருளை விற்கிறீங்க அப்படின்னா அந்த பொருளோட பேக்கிங் எப்படி இருக்கு, அதை எப்படி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறீங்க, இப்படி எல்லாமே வித்தியாசமா இருக்கணும். இது பிசினஸ் பண்றவங்களுக்கு மட்டும் இல்ல, நீங்க வேலை பார்க்கிற ஆளா இருந்தா கூட இது பொருந்தும். மத்தவங்க கிட்ட இருந்து நீங்க தனிச்சு தெரியணும். உங்களுடைய வேலையின் தரம் உயர்வா இருக்கணும். அப்படி இருந்தால்தான் வரக்கூடிய காலங்கள்ல உங்களால தாக்கு பிடிக்கவே முடியும், உங்கள் வேலையை தக்க வச்சுக்கவும் முடியும். தனித்திரு, வித்தியாசமாக இரு, அப்பதான் வேலையிலே இருக்க முடியும். இந்த புத்தகத்தோட ஆசிரியர் இதற்கு நிறைய உதாரணங்களை சொல்றாரு. அதுல ஆப்பிள் நிறுவனத்தோட கதை ஒண்ணு சொல்றாரு. ஆப்பிள் நிறுவனத்தோட டேக்லைனே திங்க் டிஃப்ரெண்ட் தான். எதையாவது ஒண்ணு வித்தியாசமா யோசிக்கிறது தான் ஆப்பிள் நிறுவனத்தினுடைய வழக்கமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அவங்க கலர் மானிட்டரை கொண்டு வரலான்னு முடிவு பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கம்ப்யூட்டர் டிஸ்பிளே எல்லாமே பார்க்க ஒரே மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் நிறத்துல தான் இருக்கும். அப்பதான் ஆப்பிள் ஐமேக் மூலமா கலர்ஃபுல்லான மானிட்டர்களை அறிமுகப்படுத்தினாங்க. ஸ்டீவ் ஜாப்ஸ் இதோட இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். மானிட்டரு இவ்வளோ பெருசா இருக்கக்கூடாது, இன்னும் ஸ்லிம்மா இருக்கணும், பிளாட் மானிட்டரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மானிட்டரோட டிசைன்லயும் கவனம் செலுத்தினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பிளாட் மானிட்டர் ஸ்டுடியோ டிஸ்பிளேவை அறிமுகப்படுத்தினாங்க. அந்த டிசைனை பார்த்தே மக்கள் மிரண்டாங்க. ஆஹா, பார்க்கவே இவ்வளோ சூப்பரா இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அது மானிட்டர் வந்து கலர்ல வந்ததும் அவங்களுக்கு அது போனஸ் மாதிரி ஆயிடுச்சு. இதே காலகட்டத்துல மற்ற நிறுவனங்களும் கலர் மானிட்டர்களை கொண்டு வந்தாங்க. ஆனால் ஆப்பிள் அளவுக்கு அவங்களால டிசைன்லயே வித்தியாசத்தை காட்ட முடியல.
ஆப்பிள் கம்ப்யூட்டர்கள் பார்க்கவும் அழகா இருந்தது, கலர்ஃபுல்லாகவும் இருந்ததுனால மக்கள் அதை ரொம்பவும் விரும்ப ஆரம்பிச்சாங்க. இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது, ஏதோ கலர்ஃபுல்லா கொடுக்குறோமே இதுவே வாடிக்கையாளர்களுக்கு போதும் அப்படின்னு மட்டும் நம்ம நினைக்க கூடாது. இதை விட இன்னும் வித்தியாசமா மக்களுக்கு என்ன கொடுக்க முடியும், இதுல இன்னும் வேல்யூ என்ன ஆட் பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு ஸ்டீவ் ஜாப்ஸ். இந்த மாதிரி வித்தியாசமா யோசிக்கிறது, கலர்ஃபுல்லா திங்க் பண்றது அதெல்லாம் எனக்கும் பிடிக்கும். என்கிட்ட எக்கச்சக்கமான ஐடியா இருக்கு, ஆனா அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண பணம் வேணும்பா, பணம் அப்படின்னு சொல்றீங்களா? அதற்கும் ஆசிரியர் ஒரு வழி சொல்றாரு. வித்தியாசமா யோசிக்கிறதுக்கும் அதை செயல்படுத்துவதற்கும் பெரிய பணம் தேவையில்ல, நல்ல ஐடியாவே போதும் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு உதாரணமா ரெட்புல் நிறுவனத்தை சொல்றாரு. லண்டன் மாநகரத்துல தங்களுடைய ரெட்புல் ட்ரிங்கை அறிமுகப்படுத்துறாங்க. அப்போ லண்டன்ல கொடி கட்டி பறந்த கூல் ட்ரிங்க்ஸ் என்னன்னு உங்களுக்கே தெரியும், பெப்சியும் கொக்கோ கோலாவும் தான். அந்த ரெண்டு பெரிய பிராண்டையும் அடிச்சுட்டு புதுசா இன்னொரு கூல் ட்ரிங்க் நிறுவனத்தை ஜெயிக்க வைக்கிறதுங்கிறது சாத்தியமே இல்லாத விஷயம். அது மட்டும் இல்லாம ரெட்புல் அப்போ ஒரு மிகச்சிறிய நிறுவனம்ன்றனால பெரிய அளவுல மார்க்கெட்டிங் பண்றதுக்கு அவங்க கிட்ட காசு இல்லை. அப்போ ரெட்புல் என்ன பண்ணாங்கன்னா வித்தியாசமா யோசிச்சாங்க. ரெட்புல் நிறுவனத்தினுடைய காலி டப்பாக்களை லண்டன் மாநகரத்துல இருக்கக்கூடிய குப்பை தொட்டிகள்ல நிறைய கொட்டி வச்சாங்க. அப்படியே நிறைய குப்பை தொட்டியை கொள்ளாத அளவு கொட்டி வச்சாங்க. மக்கள் ரோட்ல நடந்து போகுது, குப்பை தொட்டியில நிறைய ரெட்புல் காலி டப்பாக்கள் கிடக்கிறத பார்த்தாங்க. ஓ, இந்த ரெட்புல் ட்ரிங்க்ஸை நிறைய பேர் வாங்கி குடிச்சிருப்பாங்க போலயே அப்படின்னு நினைச்சு அவங்களும் கடைகள்ல போய் அந்த ரெட்புல் ட்ரிங்க்ஸை வாங்கி பார்க்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஒரு வாரத்துல அந்த ரெட்புல் பிக்கப் ஆகி டேஸ்ட் பிடிச்சு போய் அடுத்த ரெண்டே மாசத்துல ரெட்புல் நிறுவனத்தினுடைய விற்பனை கிட்டத்தட்ட இருபது மடங்கு உயர்ந்தது. இதற்கு ரெட்புல் நிறுவனம் பெருசா எதுவும் செலவழிக்கல. தங்களுடைய காலி டப்பாக்களை போய் குப்பை தொட்டியில போட்டது மட்டும்தான் அவங்க செஞ்சாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வித்தியாசமான ஐடியாக்கள் தான் முக்கியமே தவிர பணம் முக்கியம் இல்லை. அதே மாதிரி வித்தியாசமா இருக்கணுன்றது எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு உங்க ஐடியா மக்களுடைய ஏதாவது ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணணும் அப்படின்னு யோசிங்க. அது மட்டும் இல்லாம நீங்க சால்வ் பண்ணக்கூடிய அந்த பிரச்சனை சாதாரண மக்களுடையதா இல்லாமல் பணக்காரர்களுடைய பிரச்சனையை தீர்க்கிற மாதிரி வித்தியாசமா யோசிச்சீங்கன்னா இன்னும் விரைவிலேயே உங்களால பணம் சம்பாதிக்க முடியும்னு ஆத்தர் சொல்றாரு. அதாவது நீங்க ஒரு ஏழையின் பிரச்சனையை சால்வ் பண்ணீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். ஒரு மிடில் கிளாஸ் ஆளோட பிரச்சனையை சால்வ் பண்ணீங்கன்னா பத்தாயிரம் சம்பாதிக்கலாம். அதுவே ஒரு ரிச் மேனோட பிரச்சனையை சால்வ் பண்ணீங்கன்னா பத்து லட்சம் சம்பாதிக்கலாம். இதற்கு அவர் உதாரணமா Starbucks நிறுவனத்தை சொல்றாரு. Starbucks யோசிச்சு பாருங்க, அது ஒரு சாதாரண காஃபி கடை தான். ஒரு காஃபியை ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்து யாராவது குடிப்பாங்களான்னு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆனால் அவங்க காஃபி குடிக்கிறதே ஒரு புது அனுபவமா மாத்தினாங்க. Cafe, full A C, friendly service, free wifi. அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு சூப்பரான ஆம்பியன்ஸ் இருக்கும். நீங்க எவ்வளவு நேரம் உட்கார்ந்துருந்தாலும் யாரும் உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுத்தாங்க. அதனால அங்க காஃபி விலை எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் மக்கள் அங்க போய் காஃபி குடிச்சாங்க. இதுதான் வித்தியாசம். காஃபிலேயே உப்பு போட்டு கொடுக்கறது, விதவிதமா காஃபி கொடுக்கறது மட்டும் வித்தியாசம் இல்லை.
அந்த இடமே அந்த அனுபவமே வித்தியாசமா இருக்கணும். இந்த இடத்துல Starbucks அந்த மேட்டுக்குடி மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சாங்க. அதனாலதான் சக்சஸ் ஆக முடிஞ்சுது. அந்த மாதிரி வசதி படைத்தவர்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணுங்க, கண்டிப்பா சீக்கிரமே பணம் சம்பாதிக்க முடியும்னு சொல்றாரு ஆத்தர். நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், நானும் வித்தியாசமா பண்ணலான்னு தான் யோசிக்கிறேன். ஆனால் என்னுடைய துறையில ஆல்ரெடி நிறைய பேர் வித்தியாசமா பண்ணிட்டாங்களே, இதுக்கு மேல இந்த துறையில வித்தியாசமா நான் பண்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? அப்போ இதுக்கு கூட ஆத்தர் ஒரு உதாரணம் சொல்றாரு. விமான சேவை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ராஜ உபச்சாரமா இருக்கும், ஆஹ் பயங்கரமா கவனிப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல எமிரேட்ஸ் கம்பெனி முதல் முதல்ல ஒவ்வொரு சீட்டுக்கும் ஒரு தனித்தனி டிவி, தனித்தனி ஹெட்செட்னு கொடுத்தாங்க. உங்களுக்கு பிடிச்ச படத்தை நீங்க தனியா ஜாலியா பாத்துக்கலாம்னு கொண்டு வந்தாங்க. அதை உடனே எல்லா விமான நிறுவனங்களும் காப்பி அடிச்சு கொண்டு வந்துட்டாங்க. கேட்கும் போதெல்லாம் ட்ரிங்க்ஸு, தனித்தனி உணவுகள், தனித்தனி டிவி, தனித்தனி ஹெட்செட் அப்படின்னு ராஜ உபச்சாரம் எல்லா விமான நிறுவனங்களும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு மேல ஒரு விமான நிறுவனம் என்ன புதுசா சேவைகளை கொண்டு வந்துட முடியும்? வாய்ப்பே இல்லைன்னு நினைச்சாங்க. ஆனால் ஜெட் ப்ளூ ஏர்லைன்ஸ் நிறுவனம் இன்னும் வித்தியாசமா யோசிச்சாங்க. இதுவரைக்கும் இருந்த சீட்டுகளை விட இன்னும் சொகுசான லெதர் சீட்ஸை கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் தனித்தனி டிவி தான், ஆனால் அதுல ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ண படங்களை பார்க்காம லோக்கல் சேனல்களை கொண்டு வந்தாங்க. அதாவது அமெரிக்காவில் லோக்கலா என்னென்ன டிவி சேனல்ஸ் இருக்குமோ அதை நீங்க ஃப்ளைட்ல போறப்ப லைவா பார்க்கலாம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. யோசிச்சு பாருங்க, இப்ப நீங்க உங்க வீட்டுல Sun T V, K T V, Vijay T V பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்க ஃப்ளைட்ல பறக்கும் போதும் அதே சன் டிவியை லைவா பார்க்கலாம்னு சொன்னா அது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு அனுபவம் தான் அது. மிகப்பெரிய லாபத்தை அந்த நிறுவனத்துக்கு கொடுத்தது. நான் சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு காலகட்டத்துல. ஸோ அந்த டைம்லயே இதெல்லாம் கொண்டு வந்ததுன்றது பெரிய விஷயம். அதனால என்னோட பிசினஸ்ல ஆல்ரெடி நிறைய பேர் வித்தியாசமா பண்ணிட்டாங்கப்பா, இதுக்கு மேல பண்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களால கண்டிப்பா இன்னும் வித்தியாசமா சிந்திக்க முடியும். அதே மாதிரி இந்த மாதிரி வித்தியாசமா யோசிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். உங்கள் துறையில இது வரைக்கும் என்னென்ன வித்தியாசமா பண்ணிருக்காங்கன்னு யோசிங்க. அதுல ஏதாவது வேல்யூ ஆட் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிங்க. அவ்வளவுதான். அரைச்சமாவே நம்ம அரைச்சிட்டு இருந்தோம்னா இனிமே முன்னேற முடியாது. நம்ம புதுசா அதுல என்ன பண்ணலாம், என்ன வேல்யூ ஆட் பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. உங்களுக்குன்னு ஒரு தனித்துவத்தை உண்டாக்குங்க. இதுதான் பர்பிள் கவ். இந்த புத்தகத்துல இதே மாதிரி இன்னும் முப்பத்தி மூணு கதைகள் இருக்கு. இந்த புத்தகம் ரெண்டாயிரத்தி ஐந்துல வந்த புத்தகம். அதனால அந்த காலகட்டத்துல நிறுவனங்கள் என்னென்ன மாதிரி வித்தியாசமா யோசிச்சு விற்பனையெல்லாம் அதிகரிச்சாங்கன்னு இதுல இருக்கு. இப்போ இருபது வருஷத்துக்கு மேல ஆயிப்போச்சுங்க. இப்போ மக்கள் இன்னும் பயங்கரமா வித்தியாசமா சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால சமீபத்துல நடந்த வித்தியாசமான நிகழ்வுகள் என்னென்ன, அதன் மூலமா தங்களுடைய சேல்ஸை நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு உயர்த்திய நிறுவனங்கள் இவை. இதை பற்றி நான் நம்மளோட மெம்பர்ஸ் ஒன்லி சேனல்ல வீடியோவா போட்டிருக்கேன். நீங்க அதை பத்தியும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் பட்டன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்களும் நம்ம சேனலோட மெம்பர் ஆயிட்டீங்கன்னா அந்த மாதிரி பிரத்யேகமான வீடியோக்களை பார்க்கலாம். இந்த புத்தகத்தை பத்தி இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க பிஸ்னஸ்மேன் அப்படின்னா தனித்திரு, வித்தியாசமாக இரு. அப்பதான் பிஸ்னஸ்ல சர்வை பண்ணவே முடியும். Dream big, achieve big, ENNUVATHELLAM UYARVU.